புனை தினம் தொழுதிலன் முனதியல் வினை திலன் பல மலர்கொடும் அடி இணை ஊற பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாற உனை தினம் தொழுதிலன் முனதியல் வினை உரைத்திலன் பல மலர்கொடும் அடி இணை ஊறப்பணிந்திலன் ஒரு தவம் இளன் உனது அருள் மாற விடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உளத்துழன் பின்னர் உரை விடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே உளத்துழன் பின்னர் உறைவிடம் அருகிலன் விருப்பொடும் சிகரமும் பலம் வருகிறன் உவப்பொடும் புகழ் தூதி செய்ய விழகிலன் மலை போலே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சினம் அரளித நுழையினர் கனைத்தெழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின மரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கனைத்தழும் பகடது பிடர்மி செய்வது கருத்த வெஞ்சின அரளித நுழையினர் கதித்தடர்ந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போரே கலக்குறும் செயல்ொழி வர அழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கலக்குறும் செயல் மொழி வர அழி உரு கருத்து நைந்தளம் உரு கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே கலக்குறும் செயல் மொழி வரகழி உரு கருத்து நைந்தளம் உரு பொழுதளவைகள் கணத்தில் என் பயமரமயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே கணத்தில் என் பயமர மயில் முதுகினில் வருவாயே வினைத்தலம் தனில் அலகைகள் புதி கொல விழுக்குடைந்து மயுகுதசை கழுகுண வினை தலம் தனில் அலகைகள் புதி கொல விழுக்குடைந்து மயுகுதசை கழுகுண பிரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் முறிவேளா வினைத்தலம் தனில் நலகைகள் புதிகொள கொள விழு குடைந்து கழுகுண விரித்த குஞ்சியர் எனும் அவுணரை அமர் மிகுத்த பண்பயின் புயல் மொழி அழகிய கொடிச்சி குங்கும கும்ம மொழி முகடுழுநரை மிகுத்த பண்பயின் புயல் மொழி அழகிய கொடிச்சி குங்கும கும்ம மொலை முகடுழுனரை விரைத்த சந்தன மிருக மத புயவரை உடையோனே மிகுத்த பண்பயின் புயல் மொழி அழகிய கொடிச்சி குங்கும கம மொலை முகளுழுனரை விரைத்த சந்தன மிருக மத புயவரை உடையோனே தினம் தினம் சதுர்மரை முனி முறை கொடு பூனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோட தினம் தினம் சதுர்மறை முனி முறை கொடு பூனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு தினம் தினம் சதுர் முனி முறை கொடு பூனர் சோரிந்தலர் போதிய எவின்னவரோடு சினத்தை நிந்தனை செய்யும் முனிவரர் வர மகிழ்வோனே தினம் தினம் சதுர்மறை முனி முறை ஓடு போனறு சோரிந்தலர் கொதிய விண் சினத்தை நிந்தனை செய்யும் தொழ மகிழ்வோனே தனத்த நந்தனயன வரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் தனத்த நந்தனயன வரிகளின் அறித விட்ட அன்போடு பருகுயர் பொழுதிகள் திருப்பரங்கிரிதனின் உரை சரவண பெருமாளே தனத்தனந்தன என வரிகளின் அறிந்து விட்ட அன்போடு பருகுயர் பொழில் திகள் திருப்பரம் கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே திருப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே